தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தோட நிலவரம் என்ன உங்களை எல்லாருக்கும் நல்லா தெரியும். அண்ணாமலைன்னு ஒரு நபர் வர்ற வரைக்கும் பாஜகவை யாருக்குமே தெரியாது, அதான் உண்மை. நோட்டாண்ணா எது எதெல்லாம் சொன்னாங்க. அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து பாஜகவோட நிலை என்ன? ஏன்னா பாஜக எதிர்த்து போட்டு விடக்கூடிய நிலைமை இந்த அறுபது வருடமான திராவிட சித்தாந்தங்களுக்கு உண்டு. அது அதிமுகவோ திமுகவோ இவங்க எல்லாம் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எதிர்த்து நிற்கிற காரணம், நீங்க ரெண்டு பேரும் அடிச்ச கொள்ளையை வந்து முள்ளமாரித்தனத்துல வந்து வெளியிடுற வெளியிடுறாரு. உண்மைதானே? ஏற்கனவே திமுக பயிற்சி ரிலீஸ் பண்ணாரு, அடுத்து அதிமுக பயிற்சி ரெடியா இருக்குன்னு சொல்லிட்டாரு. மக்களை ஏமாத்தி ஏமாத்தி இந்த ஓட்டு எலெக்ஷன் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் வரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நான் இரநூறு கொடுக்குறேன், நீ நூறு விடு, நீ முந்நூறு விடு, ஐநூறு விடு, ஐயாயிரம் கொடு, இப்படிலாம் கொடுத்து ஏமாத்துனாங்க நிறைய பேர். இன்னைக்கு வந்து மக்கள் வந்து விழிச்சுக்கிட்டாங்க. அண்ணாமலை தலைவர் தான் வந்து தமிழக பாஜக தலைவர் மட்டுமல்ல, தமிழகத்துடைய முதல் முதல்வராக வரணும்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. நீங்க பார்த்துருப்பீங்க நிறைய திமுக காரண பூரா எத்தனை எம்பி வந்து அடிச்சு விரட்டினாங்க அப்படின்னு. அது கனிமொ கனிமொழி விளக்கல்ல இந்த தருணூர் ஒருத்தர் இருப்பான், ஒரு அறவுரை செந்தில்குமார்னு, அவனையும் அடிச்சு விரட்டினாங்க. தயாநிதி மாறன், ஆஹ் இப்படி ஏகப்பட்ட பேரை வந்து பார்த்தீங்கன்னா துரைமுருகனோட மகன், இப்படி எல்லாத்தையுமே அடிச்சு விரட்டினாங்க. நம்மளோட தமிழக மக்கள் காரி துப்பிட்டாங்க. இதுல இருந்து அவங்க லட்சணம் எல்லாருக்கும் நல்லா தெரியும், அது உங்களுக்கு நல்லா தெரியும். இப்ப அண்ணாவோட எழுச்சி திமுகவோட வகுத்துல இருக்கிறது குளிர்ச்சி வகுத்த கல கலக்குது. அது திமுக மட்டும் இல்ல, இப்ப அம்போன்னு எல்லாரையும் அந்த இருக்கக்கூடிய எடப்பாடின்னு ஒரு நபர் இருக்காரு இல்லையா? ஏன்னா அவருக்கு துரோகம் பண்றது புதுசு கிடையாது. துரோகம்னா அவருக்கு பழகிக்கூட ஒரு விஷயம், நல்லா அல்வா சாப்பிடுற மாதிரி.
வணக்கம் இந்து சொந்தங்களே. திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா ஆண்டார்குளம் கிராமத்திலேருந்து நாங்கள் பேசுகிறோம். இது வந்து ஒரு ஃபேமஸான சிவன் கோயில். இந்த சிவன் கோயில் வந்து ஒரு காட்டுப்பகுதிக்குள்ளே இருக்குது. இதை வந்து புனரமைக்காமல் பல காலமாக பாதிப்பான சூழ்நிலையில் உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா நிறையா நாகங்கள் வந்து குடிபோகும், நிறையா மயில்கள் வந்து அடைகிறது. பல விசித்திரமான கோயில் இந்த கோயில். இந்த கோயிலை வந்து புனரமைக்கிறதுக்கு நாங்கள் பல காலமாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எங்களால் இன்னும் முடியலை. எங்களால் எக்கனாமிக் பிரச்சனைனால முடியலை. இந்த பாருங்கள், ஜல்லி அடித்து போட்டிருக்கோம், ஜல்லி எல்லாமே அடிச்சிருக்கோம். மேலே சீட்டு பாருங்கள், மேலேருந்து பனங்காயாக விழுந்து சீட்டெலாம் நொறுங்குது. உங்களால் முடிஞ்சது அஞ்சோ பத்தோ ஐம்பதோ நூறோ எவ்வளோ இருந்தாலும் சரி, நான் என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கொடுத்து உதவுனீங்கன்னா இந்த சிவன் கோயிலை புனரமைக்கிறதுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும். என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சது அஞ்சோ பத்தோ ஐம்பதோ நூறோ விருப்பம் உள்ளவங்க உதவி பண்ணுங்கள். தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு இந்த நம்பருக்கு உங்களால் முடிஞ்சது இந்த கோயிலை புனரமைக்கிறதுக்காக ஒரு இறை அருள் பெறுவதற்காக நீங்கள் வந்து உதவி பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நன்றி.
ஆண்டவனே, பச்சிராசன் வந்துட்டார்ல, வேலை நடக்கும் வரார்லா. சிவா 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 போற்றி. என்னடா கருடன் இன்னும் வரலையேன்னு பார்த்தேன், வந்துட்டார். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். பச்சிராசனுக்கு சிவாய நம. சிவ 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 சிவ. எண்ணூறு யுகம் இருந்தும் எய்தாத வீடு பெற வெந்நீர் பூசி விளங்குவதும் எக்காலம். அவ்வேடம் பூண்டு இங்கு அலைந்து மிக தெரியாமல் சிவவேடம் பூண்டு சிறந்திருப்பது எங்காலம். கருடன் வந்துட்டு போயிட்டார். சிவ சிவ.